கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த நன்மை கிருபை நாள்தோறும் என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சந்தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சந்தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா.
பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் நம்மளை கரம் பிடிச்சு நடத்துகிறவர். கண்ணீரின் மத்தியிலையும் நெருக்கங்கள் மத்தியிலையும் ஆவியானவருடைய துணை இருந்தால் அவர் நம்மளை அருமையாக நடத்துவார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பலவிதமான பாடுகளின் மத்தியில் இன்றைக்கு கடந்து போகலாம். என்ன செய்வதுன்னு தெரியாமல், எப்படி பிரச்சனைகளை மேற்கொள்வதுன்னு தெரியாமல், அல்லது உங்கள் பிரச்சனைகளை எப்படி ஆண்டவர்கிட்ட சொல்லுவதுன்னு கூட தெரியாமல் நீங்கள் திக்கி திணறிக்கொண்டு இருக்கலாம். உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். நம்ம கூடவே எப்பவும் இருக்கிறவர். நீங்கள் போகிற வருகிற இடங்களிலெல்லாம் உங்கள் கூட என் கூட பாதுகாப்பாக இருந்து நம்மளை பத்திரமாக நடத்துகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். யாரும் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. ஒருவர் உங்களுக்கு இருக்கிறார். நீங்கள் போகிற இடத்துலலாம் உங்கள் கூடவே வந்து ஒரு நிழலை போல உங்களை காக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருக்கு முன்பாக இன்றைக்கு உங்களை அர்ப்பணித்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை அவர் பிரகாசமாக மாற்றுவார். சோர்ந்து போக வேண்டாம். நல்ல தகப்பனே, உங்கள் பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். நீங்கள் உங்கள் இளைப்பாறுதலையும் உங்கள் சமாதானத்தை கொடுங்க. ஒவ்வொருவரோடும் கூடவே இருந்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளை தியானிப்பதற்கு யோவான் சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கிறேன். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடன் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கே சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டு காலத்தில் பிதாவாகிய தேவன் வெளிப்படையாக தன்னுடைய கிரியைகளை செய்கிறதை வேதத்தில் பார்க்க முடியும். புதிய ஏற்பாடு ஆரம்பமான உடனே பிதாவாகிய தேவன் மூலம் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் தன்னுடைய கிரியைகளை விளங்க பண்ணுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கத்தை அவர் செய்து நிறைவேற்றி முடித்த உடனேயே அவர் பிதாவினிடத்திற்கு பரமேறி சென்று விட்டார். அவர் சென்ற உடனேயே இந்த பூமியில் வழி நடத்துவதற்கு என்ன செய்தார்? பரிசுத்த ஆவியை அல்லது பரிசுத்த ஆவியாகிய தேவனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் இரண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்தில் முதல் முதலாக அப்போஸ்தலர்கள் கூடி ஜெபிக்கும்போது அவர்கள் மேல் வந்து தங்குகிறதை பார்க்கிறோம், இறங்குகிறதை பார்க்கிறோம். அதற்கு பிறகு ஆவியானவர் இந்த உலகத்தை விட்டு போகவே இல்லை.
அந்த ஆவியாகிய அல்லது ஆவியானவராகிய தேவன் இன்றைக்கு வரைக்கும் இந்த உலகத்தில் அவர் இருக்கிறார். எங்கே இருக்கிறார்? அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலையும் அவர் வாசம் பண்ணுகிறார். யாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியை எப்படி அப்போஸ்தலர்கள் ஜெபம் பண்ணி காத்து பெற்றுக்கொண்டார்களோ அதுபோல் அந்த அபிஷேகத்தை பரிசுத்த ஆவியை யாரெல்லாம் பெற்றிருக்காங்களோ அவங்களுக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்று கொரிந்தியரில் மூன்று பதினாறு படித்து பாருங்கள். என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்கள் தேவனுடைய ஆலயம் என்றும் தேவனுடைய ஆவியானவர் உங்களில் வாசமாயிருக்கிறார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா என்று கேட்கிறதை பார்க்கிறோம். அப்போது தேவனுடைய ஆலயமாக நம்மளை ஆண்டவர் தேர்ந்தெடுத்து நமக்குள் வாசம் பண்ணுகிறார். பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த காலத்திலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய கர்த்தர் அந்த தேவாலயத்தில் வாசம் பண்ணினார். புதிய ஏற்பாட்டில் இயேசு இந்த பூமிக்கு மனுஷனாக வந்தார். ஆனால் இன்றைக்கு இயேசுடைய இந்த உலக வாழ்க்கை முடிந்தவர் பரமேறி போன பிறகு பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருடைய உள்ளங்களிலும் வாசம் பண்ணுகிறார். அவர் வாசம் பண்ணி என்ன செய்கிறார்? நம்ம கூடவே இருந்து நமக்கு என்னதெல்லாம் தேவை, நமக்கு என்னதெல்லாம் ஆலோசனை வேண்டும், நம்மளை எப்படி நம்மளை நடத்தணும், நமக்கு ஆறுதல் தருகிறது, நம்மளை பலப்படுத்துகிறது, நம்மளை தைரியப்படுத்துகிறது, நமக்குள்ள சமாதானத்தை தருகிறது. இந்த பூமியில் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ளே தங்கியிருந்து அவனை அழகாக வழி நடத்துவார். வலதுபுறம் போனாலும் இடதுபுறம் போனாலும் சாய விட மாட்டார். அவனுக்கு விரோதமாக சில தீமைகள் வந்தால் முன்கூட்டியே உணர்த்துவார். அவனுக்கு அவன் ஜெபம் பண்ண முடியாமல் சோர்ந்து போனால் அவனை ஜெபத்தில் உற்சாகப்படுத்துவார். இப்படி பரிசுத்த ஆவியானவர் இந்த பூமியில் ஒரு மனுஷன் கூடவே இருந்து அவனை அழகாக நடத்துவார். எவ்வளோ ஒரு அருமையான வாழ்க்கை பாருங்கள். நீங்கள் ஒத்தையில் இல்லை, நீங்கள் தனியாக இல்லை, உங்கள் கூடவே தேவனுடைய ஆவியானவர் இருக்கிறார்னா அது எவ்வளோ பெரிய சந்தோஷம். அது மாதிரி ஒரு பாதுகாப்பு யாருக்கு கிடைக்கும் உலகத்தில்? யாருக்கும் கிடைக்காது. ஆபத்து வரும்போதும் வியாதி வரும்போதும் பலவீனங்கள் வரும்போதெல்லாம் அந்த ஆவியானவர் உள்ளேருந்து பேசுவார், உங்களை குணமாக்குவார், உங்களை உயிர்ப்பிப்பார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷன் கூடவே இருந்து அவனை காலமெல்லாம் வழி நடத்தும். அப்போ நீங்கள் இந்த உலகத்தில் வாழும்போது உங்களுக்கு ஒரு ஒத்தாசை தேவை அல்லவா? உங்களுக்கு ஒரு உதவிக்கு ஒரு ஆள் தேவை தானே? உங்கள் பிரச்சனையில் உங்களுக்கு ஆறுதலுக்கு ஒரு ஆள் வேணும் வேண்டும் அல்லவா? உங்களை நன்றாக புரிஞ்சு உங்களை நடத்துகிற ஒருவர் வேணும் அல்லவா? அதை தான் பரிசுத்த ஆவியானவர். அப்போ நீங்கள் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய அவரிடத்தில் உங்கள் பாவங்களெல்லாம் அறிக்கை செய்து விட்டு விட்டு மனம் திரும்பி நீங்கள் ஆண்டவர் பக்கம் வந்தீங்கன்னா இந்த ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வாசம் பண்ண ஆரம்பிச்சிருவார். உங்கள் வாழ்க்கையில் யாரு கூட இருந்தாலும் நமக்கு கிடைக்காத தைரியம், யாரு கூட இருந்தாலும் கிடைக்காத சமாதானம், ஆறுதல், பாதுகாப்பு, தைரியம் பரிசுத்த ஆவியானவர் தருவார். எனவே இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்றென்றைக்கு உங்கள் கூட இருக்க இருக்க விரும்புகிற அந்த பரிசுத்த ஆவியாகிய தேவனை பெற்றுக்கொள்ள உங்கள் வாழ்க்கையை ஆண்டவராக இயேசுவுக்கு ஒப்பு கொடுங்க. நல்ல தகப்பனே, யாரெல்லாம் இதை விரும்பி தங்களுடைய வாழ்க்கையை என் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குறாங்களோ அவர்களை இன்றைக்கு நீர் ஆசீர்வதித்து, யாரெல்லாம் பரிசுத்த ஆவி வேண்டும் என்று கேட்கிறார்களோ அவர்களுக்கு உம்முடைய அவர்களை உம்முடைய ஆவியினால் நிரப்பி நீங்கள் ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.